ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, back to back updates மார்னிங்ல இருந்து வந்துகிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா சைட்ல இருந்து பியூட்டிஃபுல் செட் ஆஃப் பிக்சர்ஸ், நம்மளுடைய ஃபேவரேட் காம்போ தாத்தா பேரன் காம்போ விஜய் அண்ட் தாத்தா இருக்க மாதிரி சில set of off screen pictures வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஒரிஜினல் கெட்டப்க்கு சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி ஷூட்டிங் வந்ததுமே எடுத்த பிக்சர்ஸ் போல செம்ம ஸ்மார்ட்டாக இருக்காங்க. ரெண்டு பேருமே ஸ்மார்ட்டாக இருக்காங்க. பட் நம்ம ஹீரோ வந்து சொல்லவே தேவையில்லை. ஸோ மார்னிங் வந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டுமே இருந்துச்சு, இது இப்போ எடுத்த பிக்சர் தானா இல்லை ஓல்டு ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சரா அப்படின்னு சொல்லி ஆஹ் தாத்தாவே ஷேர் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ எடுத்த பிக்சர் தான். அதுவுமே நம்மளுடைய ஃபேவரேட் ஹோமில். Yes, Vijay back to house அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. ஆனால் காவேரியும் அங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு கிளியராக தெரியல. பட் நிறைய பேர் வந்து அந்த பேக்ரவுண்டை வச்சு காவேரியும் அந்த லொக்கேஷனில் தான் இருக்காங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ என்னவா இருக்கும்? நம்ம கூட ரொம்ப டீப்பாக யோசிச்சு வெண்ணிலாவுக்காக போயிருக்காங்களா, ஐ மீன் ராகினி ஏதாவது சதி பண்ணி வர வச்சிருக்காங்களா, அதர்வைஸ் வேற ஏதாவது இருக்குமான்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது கமெண்ட் வந்துருந்துச்சு நம்ம அக்ஷயா சிஸ்டர்கிட்ட இருந்து, மேபி கார் எடுத்துட்டு வரதுக்காக கூட சும்மா கேஷுவலாக போயிட்டு அப்படியே தாத்தா பாட்டியை பார்த்துட்டு வருவாங்கன்னு சொல்லி மேபி அதுக்குமே சான்சஸ் இருக்கு. ஈவன் நம்ம கவிதா இருக்காங்க இல்லையா, கவிதா மேம், அவங்க பங்கஜா மாமி, அவங்க ஷேர் பண்ண பிக்சர்ஸ்லையும் பேக்ரவுண்டில் ரெட் கலர் கார் இருக்கு. ஸோ அங்கே வந்து கார் இருக்கு. இப்போதைக்கு நம்ம விஜய் வந்து ஸ்டே பண்ணியிருக்க நியூ லொக்கேஷனில் கார் ரெட் கலர் கார் இருக்கு. ரீசெண்டாக ரெண்டு நாள் ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷன்லையுமே இந்த கார் இருக்க பிக்சரை இபியுமே ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லும்போது கார் வந்து இனிமேல் ரெகுலராக இந்த இடத்துக்கும் வந்து வந்து போக போகுது. மேபி அது ஆஃபீஸ் லொக்கேஷனுக்காக போகுதா, இல்லை சிலர் சொன்ன மாதிரி நர்மதாவை போயிட்டு இவங்க கூட்டு வர மாதிரி இருக்குமான்னு சொல்லி. பட் நர்மதாவை இவங்க கூட்டு வர மாதிரி இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கம்மின்னு தோணுது. Because எப்படியும் கால் வரும், ஸ்கூலில் தான் எப்படியும் அவங்க அந்த மாதிரி ஒரு நியூஸ் வரும். அங்கேருந்து கால் வந்ததுமே மேபி அம்மா இல்லைனா காவேரி இல்லைனா கங்கா போயிட்டு ஆட்டோவில் வச்சு கூப்பிட்டு வர மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் அப்போ அம்மாவோ யாரும் இல்லை வீட்டில் அப்படின்ற பட்சத்தில் வேணா இதுக்கு கொஞ்சோண்டு பாசிபிலிட்டி இருக்குது, விஜய் அண்ட் காவேரி போய் கூப்பிட்டு வர மாதிரி. But anyways Vijay back to home அப்படின்னு சொல்லும் போது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே என்னால் கிளியராக கெஸ் பண்ண முடியல. Because நம்ம எல்லாரும் ஒன்று நினைக்க அவங்க வேற மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வருதோ என்னமோ. அப்கமிங் எபிசோட்ஸ் பார்க்க பார்க்க நமக்குமே ஏதாவது ஐடியா வரும். அண்ட் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல குமரன் இருக்க மாதிரி பிக்சருமே மார்னிங்கே ஷேர் ஆகியிருந்துச்சு. இன்னொரு சைடு நம்ம பிரவீன் சார் வந்து அவங்க ஒய்ஃப்க்கு ஹாப்பி உமன்ஸ் டேன்னு ஒரு அழகான பிக்சரை ஷேர் பண்ணி விஷ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நம்ம பசுபதி இன்னும் ஷூட்டிங் வந்து ஜாயின் ஆகலை போல. Because அவர் வந்து அவங்களுடைய நியூ ஆஃபீஸ் வந்து செட் பண்ணியிருந்தாங்க இல்லையா ரீசெண்டாக பாண்டிச்சேரியில் கூட, அதில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. இன்னைக்கு மார்னிங் கூட சில செட் ஆஃப் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்படி எப்படி சொல்கிறது, பக்கா ஃபார்மல் லுக்கில் இருக்காங்க. நம்ம வில்லனாக பார்த்த பசுபதிக்கும் இப்போ இருக்க ஒரிஜினல் ஆக்டர் ரமேஷ் அவர்களுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸை வந்து நம்மளால கண் கூட பார்க்க முடியுது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கும் மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.